மலை மீது துக்கத்தில் ஒரு பழைய கடினமான குறியீடு நிற்கிறது. அல்லேலூயா. கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால அவர் கொடுத்தாரு, காதல் கொடுக்கிறது. அவருடைய ஒரே மகனான யாரும் அவரில் நம்பினால் அழிவதில்லை, ஆனால் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். வணக்கம், என் பேர் சுக்குகாசி அமுன்யவா. இயேசு குறியீட்டுக்கும் நீங்கள் பார்க்கும் ஒளிபரப்பு இரு வாரங்களாக அல்லது அதுக்கு மேலாக நாம் பார்க்கிறோம். குறியீடு மற்றும் ஒரே உண்மையான கடவுள். குறியீடு மற்றும் ஒரே உண்மையான கடவுள். நான் எங்களுக்கு குறிப்பிட்டேன். நான் ஆசியாவில் இருந்தேன். நான் நாடுகளை குறிப்பிட விரும்பவில்லை. நான் நகரங்களை விரும்பவில்லை. ஆசியாவில் இருந்து மற்றும் நான் அனைத்து வகையான படங்களை பார்த்தேன். கட்டப்பட்ட பொருட்கள், கோவில்கள், அந்த படங்கள் மற்றும் கட்டப்பட்ட பொருட்களை உள்ளடக்கியது. நான் அப்போஸ்தலர்களின் செயல்கள் அத்தியாயம் பதினேழு வசனம் பதினாறில் பால் உணர்ந்ததைப் போலவே உணர்ந்தேன். ஏனெனில் அறிவேன், இந்த அப்பாவி அன்பான மக்கள் வாழும் கடவுளுக்கு வழிபட விரும்பினார்கள். அவர்கள் உண்மையான கடவுளை விரும்பினார்கள். ஆனால் காரணத்துக்காக, நம் கடைசி ஒளிபரப்பில் பார்த்தது போல ஏதோ காரணத்திற்காக அவங்க மாற்றினாங்க. அவர்கள் உருவாக்கப்பட்டதை உருவாக்கப்பட்டவற்றை பார்க்கவும் உருவாக்குனரைத்தானே வழிபடுவதற்கு பதிலாக உருவாக்கப்பட்ட அந்த விஷயங்களுக்கு வழிபடுகிறார்கள். நாம் தொடர்ந்தும் பார்க்க விரும்புகிறோம். மூர்த்தி வழிபாடு. மூர்த்தி வழிபாட்டின் மூலமே நாம் தொடரும் முன் ஒரு பிரார்த்தனை பகிர்வோம். விண்ணிலா, நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். உங்கள் வார்த்தை உங்கள் வார்த்தை நீங்கள் காலத்தின் போது பாதுகாத்து வைத்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்விற்கான உங்கள் விருப்பத்தை பற்றிய குழப்பம் வேண்டும். நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். உங்கள் வார்த்தையின் மூலம் அறிந்தோம் நீங்கள் உண்மையான கடவுள். மனிதர்கள் வழிபடும் மற்ற அனைத்து விஷயங்களும் மூர்த்திகள். இன்னைக்கு நம்ம இந்த ஒளிபரப்பை பார்க்கும்போது உங்கள் கண்களை திறக்க வேண்டுகிறோம். அவர்கள் தங்கள் வழிகளில் உள்ள தவறுகளை உணர்வார்கள். மற்றும் வருகிறோம் ஒரே உண்மையான கடவுள் இயேசு பேரில் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். ஆகையால் நீங்கள் வாசிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அப்போஸ்தலர்களின் செயல்கள் அத்தியாயம் பதினேழை வசனம் பதினாறு முதல் முடிவு வரை வாசிக்கலாம். இது வசனம் முப்பத்தி நாலில் முடிகிறது. ஆனால் நான் இந்த பகுதியை வாசிக்கிறேன். வசனம் இருபத்தி எட்டு, வசனம் இருபத்தி ஒன்பது மற்றும் வசனம் முப்பது. பைபிள் கூறுகிறது, அவனில் அது கடவுளை குறித்தது. நீங்கள் போல கடவுள் நம்மை தேட வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் அவனை சந்திக்கும் போது அவர் எங்களில் எவரிடமும் தொலைவில் இல்லை. ஏனெனில் அவர் இந்த பகுதியின் வசனம் இருபத்தி எட்டில் கூறுகிறார், அவனில் நாம் வாழ்கிறோம், நகர்கிறோம் மற்றும் எங்கள் இருப்பை கொண்டுள்ளோம். உங்கள் சொந்த கவிஞர்களில் சிலர் கூறியது போல நாம் அவருடைய குழந்தைகள் என்று கூறுகிறது. வசனம் இருபத்தி ஒன்பதில் நாம் கடவுளின் குழந்தைகள் என்று கூறுகிறது. கடவுளின் தன்மை தங்கம் அல்லது வெள்ளி அல்லது கல்லை போல் இருக்காது என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. கலை மற்றும் மனிதனின் கருவியால் உருவாக்கப்பட்டவை. நீங்கள் அதை காண்கிறீர்களா? வசனம் முப்பது. இந்த அறியாமையின் காலங்களில் கடவுள் கண்மூடினார். ஆனால் இப்போது எல்லா மனிதர்களையும் எங்கு இருந்தாலும் திரும்புமாறு கட்டளையிடுகிறார். வசனம் முப்பது. அவர் ஒரு நாளை நியமித்திருந்ததால் அந்த மனிதனின் மூலம் அவர் உலகத்தை நீதியுடன் நீதிபதிக்கிறார். அந்த மனிதனை அவர் நியமித்துள்ளார். மனிதன் யார்? அவர் சொல்கிறார், பட் அவர் இறந்தவர்களை உயிர்ப்பித்ததால் எல்லா மனிதர்களுக்கும் அவர் உறுதி அளித்துள்ளார். ஆகவே இறந்தவர்களிடமிருந்து உயிர்ப்பித்தல் நாங்கள் கடந்த வாரம் கூறியது போல கடவுள் அளித்த சின்னமாகும். ஆகவே கடவுளிடம் வர விரும்புபவர்கள் இந்த ஒருவரின் மூலம் வருவார்கள். அவர் இறந்தவர்களிடமிருந்து உயிர்ப்பித்தவர். அவரது பெயர் இயேசு. ஏனிலே சிலுவையிலே கடந்த வாரம் மற்றும் முந்தைய வாரங்களில் நாம் கூறியது போல் இயேசு எங்கள் பாவத்தை தன்னில் எடுத்துக்கொண்டார். அவரை குற்றவாளியாக கட்டி குற்றவாளியாக குரூசிஃபைட் செய்த போது அவர் ஒன்று பீதர் ரெண்டு வசனம் இருபத்தி நாலின் படி எங்கள் பாவத்தை தனது உடலில் எடுத்துக்கொண்டார் மற்றும் அதை கல்லறைக்கு எடுத்துச் சென்றார். ரோமர் ஆறு வசனம் மூன்று மற்றும் நாலின் படி அவர் எங்கள் பாவத்துடன் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். அப்பொழுது அவர் எழுந்தபோது அவர் பாவத்தை பின்னுக்கு விட்டுவிட்டார். ஆகவே இயேசுவிடம் வரும் யாரும் கடவுளிடம் வருவது அவங்க பாவங்களுக்கான மன்னிப்பை பெறுகிறார்கள். அந்த உண்மைக்கு கடவுள் உறுதிப்படுத்தலை அளித்தார். இயேசுவை இறந்தவர்களிடமிருந்து உயிர்ப்பித்து. ஆகவே கை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒன்றை வழிபடுவதற்கு பதிலாக உண்மையான கடவுளிடம் வருங்கள். கடவுள் மரித்தோரிலிருந்து எழுப்பிய இயேசு கிறிஸ்துவின் மூலம். ஆகவே பவுலின் கிளர்ந்தது செயல்கள் அத்தியாயம் பதினேழு வசனம் பதினாறின் படி அவரின் இதயம் ஏன் கிளர்ந்தது? அவரின் இதயம் கிளர்ந்தது ஏனெனில் அறிவிருந்தார். அவர் இதை சொன்னார்.
அப்போஸ்தலர்களின் செயல்களில் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் இருபத்தி ஆறு. அவர் மேலும் கூறுகிறார், நீங்கள் காண்கிறீர்கள் மற்றும் கேட்கிறீர்கள், எபேசஸில் மட்டுமல்ல ஆனால் ஆசியாவின் ஜியோய் அனைத்து இடங்களிலும் இந்த பவுல் இதை நம்ப வைத்துள்ளார். மிகவும் பலரை திரும்ப பெற்றார். கை கொண்டு உருவாக்கப்பட்ட கடவுள்கள் இல்லை என்று கூறி கை கொண்டு உருவாக்கப்பட்டவை தெய்வங்கள் இல்லை, கை கொண்டு உருவாக்கப்பட்டவை. மனிதன் கை கொண்டு உருவாக்கிய எதுவும் கடவுள் அல்ல. மனிதன் மனதில் உருவாக்கிய எதுவும் கடவுள் அல்ல. கடவுள் கண்ணுக்கு தெரியாதவர். யாரும் கடவுளை ஒருபோதும் காணவில்லை. யாருக்கும் கடவுள் எப்படி இருக்கிறான் என்று தெரியாது. ஆகவே அவர்கள் உருவாக்கிய இந்த விஷயம் கடவுள் என்று உங்களுக்கு யாரும் சொல்ல முடியாது. எங்கேயோ எவ்வாறு என்றால், யாரோ ஒருவர் கண்ணுக்கு தெரியாத உலகில் உட்கார்ந்து மக்களை ஊக்குவிக்கிறார்கள். சூரியனை பார்த்து கடவுள் இந்த சூரியனுக்கு போலவே இருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் சூரியனின் உருவத்தை உருவாக்கி அதை கடவுள் என்று அழைக்கிறோம். கடவுள் இந்த சந்திரனைப் போலவே இருக்கிறான். ஆகவே நாங்கள் சந்திரனின் உருவத்தை உருவாக்கி அதை கடவுள் என்று அழைக்கிறோம். அல்லது கடவுள் இந்த மாடு போலவே இருக்கிறான். ஆகவே நாங்கள் மாட்டின் உருவத்தை உருவாக்கி அதை கடவுள் என்று அழைக்கிறோம். அல்லது கடவுள் இந்த யானை போலவே இருக்கிறான். ஆகவே நாங்கள் யானையின் உருவத்தை உருவாக்கி அதை கடவுள் என்று அழைக்கிறோம். இல்லை, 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 கடவுள் அப்படி இல்லை. வசனம் இருபத்தி ஒன்பது, அதை எப்போதும் மறக்கக்கூடாது. ஆகையால் நாம் கடவுளின் மகன்கள் என்பதால் நாம் கடவுளின் தன்மையை தங்கம், வெள்ளி அல்லது கல் போன்றதாக நினைக்கக்கூடாது. இது கலை மற்றும் மனிதனின் சாதனையால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதை எப்போதும் நினைக்கக்கூடாது. ஆகையால் நாம் கேட்டோம், சிலை வழிபாடு எங்கு வந்தது? நாம் எங்களுக்கு வாசிக்கிறோம் ரோமா அத்தியாயம் ஒன்றிலிருந்து. ரோமா அத்தியாயம் ஒன்று. அப்போது சிலை வழிபாடு எவ்வாறு உருவானது என்பதற்கான பின்னணி நமக்கு வழங்குகிறது. முதல் முறையாக சிலை வழிபாடு உருவானது. ஆடம் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்த மனிதனை கடவுள் விட்டார். மனிதன் முகத்தை மறைத்தார். சேதனன் மனிதனை கட்டுப்படுத்தினான். பிசாசு இப்போது மனிதனை சில வழிகளில் சிந்திக்கத் தொடங்கினான். ஆனால் கடவுள் கடந்த வாரம் நாம் கூறினோம் மற்றும் மனிதனை விட்டார் ஈடன் தோட்டத்திலே. ஆனால் அவர் மனிதனுக்குள் தனது ஆன்மாவை உள்ளே வைத்ததால், ஆகையால் மனிதனில் உண்மையான கடவுளை வழிபட வேண்டும், உண்மையான கடவுளுடன் கூட்டுறவு கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை உள்ளது. அந்த ஆசை இது தற்போது மனிதனின் மனதை கட்டுப்படுத்தும் சேதனனின் செயல் எனில் பைபிள் கூறுகிறது.
யோவான் அத்தியாயம் எட்டில் வசனம் முப்பத்தி நாலு, இயேசு அவர்களுக்கு பதிலளித்தார், உண்மையாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் பாவம் செய்தால் அவர் பாவத்தின் அடிமையாகிறார். எனவே எப்ப ஆடம் மற்றும் ஈவ் பாவம் செய்தனர், அவர்கள் பாவத்தின் அடிமைகள் ஆனார்கள். சேதனனின் அடிமைகள். பைபிள் சொல்கிறது, நீங்கள் உங்கள் மனதை எதற்காக அடிமையாக கொடுத்தால் நீங்கள் அந்த விஷயத்தின் அடிமையாகிறீர்கள். ரோமா அத்தியாயம் ஆறு. இப்போது ஏனெனில் நாம் இப்போது சேதனனுக்கு அடிமையாகிவிட்டோம். மற்றும் சேதனன், நினைவில் கொள்ளுங்கள், இசையா அத்தியாயம் பதினாறு வசனம் பன்னெண்டு முதல் பதினைந்து வரை எப்போதும் கடவுளுக்கு உரிய வழிபாட்டை அவர் எப்போதும் விரும்பினார். அவர் எப்போதும் அதை விரும்பினார். அதை பாருங்கள், இசையா அத்தியாயம் பதினாறு வசனம் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை இது கூறுகிறது, நீ எவ்வாறு வானத்திலிருந்து விழுந்தாய் ஓ லூசிபர், காலை மகன், நீ எவ்வாறு நிலத்திற்கு கீழே வெட்டப்பட்டாய். இதன் மூலம் நாட்டை பலவீனமாக்குங்கள். நீங்கள் உங்கள் மனதில் கூறியுள்ளீர்கள், நான் வானத்திற்கு செல்லப் போகிறேன், நான் என் சிங்காசனத்தை கடவுளின் நட்சத்திரங்களுக்கு உயர்த்துவேன். காண்கிறீர்கள், நான் வடக்கின் பக்கங்களில் உள்ள கூட்டத்தின் மலை மீது உட்கார்வேன். நான் மேகங்களின் உயரங்களை மீறி செல்லப் போகிறேன். இறுதியாக அவர் கூறினார், நான் மிக உயர்ந்தவரைப் போலவே இருப்பேன், நான் எல்லாம் கடவுளை விருப்பேன். ஆகவே வசனம் பதினைந்து கூறுகிறது, ஆனால் நீ நரகத்திற்கு கீழே கொண்டு செல்லப்படுவாய், குழியின் பக்கங்களுக்கு. ஆகவே சேதனன் எசேக்கியேல் அத்தியாயம் இருபத்தி எட்டு இன்படி அவர் மூடிய அங்கீகாரம் பெற்ற செரூபாக இருந்தார். காண்கிறீர்களே, எசேக்கியேல் அத்தியாயம் இருபத்தி எட்டு கூறுகிறது, நீ மூடிய அங்கீகாரம் பெற்ற செரூபாக இருக்கிறாய். நான் இதை இப்படியாக சொன்னேன், நீ கடவுளின் புனித மலை மீது இருந்தாய் மற்றும் நீ தீய கற்களை சுற்றி மேலே மற்றும் கீழே நடந்தாய். நீ உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து நீ உன் வழிகளில் முழுமையாக இருந்தாய். அவர் உருவாக்கப்பட்டவர். அவர் ஒரு உருவாக்கப்பட்ட உயிரினம். நீல் தீமை கண்டுபிடிக்கப்படும் வரை. காண்கிறீர்களா? இப்போது வசனம் பதினேழு கூறுகிறது, உன் அழகுக்காக உன் மனம் உயர்ந்தது, உன் பிரகாசத்தால் உன் ஞானத்தை நீ கெடுத்து விட்டாய். உன்னை நிலத்து கீழே வீசுவேன், நான் உன்னை ராஜாக்களின் முன்னிலையில் வைக்கிறேன், அவர்கள் உன்னை காணக்கூடியதாக. சேதனன் கடவுளுக்கு உரிய வழிபாட்டை பெற விரும்பினான். அவர் அதை வானத்தில் கைப்பற்ற விரும்பினார். அவர் வானத்தில் வெளியே வீசப்பட்டார். ஆனால் இப்ப சேதனன் அந்த வழிபாட்டிற்கான ஆசையை இழக்கவில்லை. அவர் வழிபாட்டை விரும்புகிறார். அவர் என்ன பண்றார்? அவர் கோழையா?
அவர் கண்ணுக்கு தெரியாத உலகில் பின்னால் உட்கார்ந்துள்ளார். ஏனெனில் ஆவிகள் கண்ணுக்கு தெரியவில்லை. அதுக்கப்புறம் அவர் மனிதர்களை ஊக்குவிக்கிறார் செய்ய படங்கள், அவங்க எதை பார்த்தாலும் அதன் பிரதிகள் அவங்களுக்கு வழிபாடு செய்ய வணங்க. ஏனெனில் சேதனன் கடவுளின் தெளிவான கட்டளையை மீறுவதாக இது இருக்கிறது என்பதை அறிவான். நம் கடந்த வாரம் படித்தது போல நீ எக்ஸோடஸ் அத்தியாயம் இருபதில் ஒன்பது வசனம் முதல் அறுபது வசனம் வரை பார்த்தாய். கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு சினாய் மலைக்கு வந்தபோது அவர் அறிமுகப்படுத்திய பிறகு, நான் உங்களை எகிப்திலிருந்து, அடிமைத்தனத்தின் வீட்டிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரும் கடவுள். அடுத்தது, நீங்கள் என்னை தவிர வேறு எந்த கடவுளையும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னார், நீங்கள் எந்த உருவம் அல்லது கருத்த உருப்படியும் உருவாக்கக்கூடாது. மீண்டும் நீங்கள் அவற்றுக்கு வணங்கக்கூடாது. தெளிவான அறிவுறுத்தல்கள். தெளிவாக பச்ச சீதனன் கடவுளுக்கு எதிராக எதிர்ப்பதாக இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத உலகில் பின்னால் வந்து மனிதனுக்கு கிசுகிசுக்கிறார். மாடு கடவுளைப் போலவே நீங்கள் அந்த மாட்டுக்கு வணங்கினால் நீங்கள் கடவுளுக்கு வணங்குகிறீர்கள். அந்த யானை மிகப்பெரியது, அது கடவுளைப் போல தோன்றுகிறது. நீ அந்த யானையின் உருவத்தை உருவாக்கினால் மற்றும் அதற்கு வணங்கினால் நீ கடவுளுக்கு வணங்குகிறாய். அதனால் மெதுவாக அவர் மனிதர்களை இந்த அனைத்தையும் உருவாக்க ஆரம்பிக்க செய்தார் மற்றும் அவற்றுக்கு வணங்கச் செய்தார். பாருங்கள், நான் ரோமர் அத்தியாயம் ஒன்றை நமக்கு வாசிக்கிறேன். பூஜை எங்கு வந்தது? நினைவில் கொள்ளுங்கள், இது கண்ணுக்கு தெரியாத உலகத்திலிருந்து வருகிறது. ரோமர் அத்தியாயம் ஒன்று வசனம் பதினாறில் நான் வசனம் இருபத்தி நாலுக்கு செல்லப் போகிறேன். இருபத்தி நாலுக்கு அருகில். எனவே நான் இது கூறுகிறது, நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக வெட்கப்படவில்லை, ஏனெனில் இது கடவுளின் சக்தி மீட்புக்காக நம்புகிற ஒவ்வொருவருக்கும், முதலில் யூதனுக்கும் பின்னர் கிரேக்கனுக்கும். அதில் கடவுளின் நீதியியல் நம்பிக்கையிலிருந்து நம்பிக்கைக்கு வெளிப்படுகிறது. எழுதப்பட்டது போல நீதிமான்கள் நம்பிக்கையால் வாழ்வார்கள். கடவுளின் கோபம் வெளிப்படுகிறது. சொர்க்கத்தில் மனிதர்களின் அனைத்து அநீதிகள் மற்றும் அநியாயங்களுக்கு எதிராக அவர்கள் அநியாயத்தில் உண்மையை பிடித்து உள்ளனர். கடவுளை பற்றிய அறிவு அவர்களில் வெளிப்படுகிறது, ஏனெனில் கடவுள் அதை அவர்களுக்கு காட்டியுள்ளார்.
உலகின் உருவாக்கத்திலிருந்து அவரின் காணாத விஷயங்கள் தெளிவாக காணப்படுகின்றன, உருவாக்கப்பட்டவற்றின் மூலம் புரிந்து கொள்ளப்படுகின்றன. அவரின் நிரந்தர சக்தியோடு கடவுளின் தன்மை. அவர்கள் எந்த காரணமும் இல்லாமல் இருக்கிறார்கள். காண்கிறீங்களா? ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிந்த போது, நீங்கள் பாருங்கள், எவ்விதமாகவோ கடவுள் அவர்களை அவரை அறியச் செய்தார். அவர்கள் அவரை கடவுளா மகிமைப்படுத்தல, நன்றி கூறவும் இல்லை. ஆனால் அவர்கள் தங்கள் கற்பனைகளில் வெறுமையாக மற்றும் அவர்களின் முட்டை இதயம் இருட்டாகிவிட்டது. அவர்கள் அறிவாளிகள் என்று கூறிக்கொண்டு முட்டாள்கள் ஆகி அழியாத கடவுளின் மகிமையை ஒரு உருவமாக மாற்றினார்கள். அழியக்கூடிய மனிதனுக்கும் பறவைகளுக்கும் நான்கு கால்கள் உள்ள மிருகங்களுக்கும் ஒத்ததாக உருவாக்கப்பட்டது. காண்கிறீங்களா? அது வழிபாட்டின் தோற்றமாகும். கடவுள் தனது உருவாக்கியவற்றின் மூலம் மனிதனுக்கு தன்னை அறிமுகப்படுத்தும் போது மனிதன் அவரை உண்மையான கடவுளாக வழிபடாமல் சாத்தான் மனிதனுக்குள் எண்ணங்களை தொடங்கினான். வெறுமையான விஷயங்களை கற்பனை செய்து உருவங்களை உருவாக்கி அவற்றுக்கு வழிபாடு செய்வது. இப்போது மூர்த்திகள் என்ன? நான் பைபிளில் சில பகுதிகளை படிக்கிறேன். இது கடவுளின் மூர்த்திகள் பற்றிய பார்வையை நமக்கு காட்டும். நான் முதல்ல வாசிக்கிறேன். இது ஏசாயா அத்தியாயம் நாற்பத்தி நாலு வசனம் ஆறு. இது ஆண்டவர் கூறும் வார்த்தை. இஸ்ரேலின் ராஜா மற்றும் மீட்பவர் ஆண்டவர் சக்தி வாய்ந்தவர். நான் முதலில் முடிவிலும் புறம்பாக கடவுள் இல்லை. அப்போது முன் என்னை போன்றவர் அதை பிரகடனம் செய்யட்டும், அவன் அறிவிக்கட்டும் மற்றும் எனக்கு முன் வெளிப்படுத்தட்டும். நான் என் பழமையான மக்களை நிறுவிய பிறகு என்ன நடந்தது மற்றும் என்ன வரவிருக்கிறது? ஆம், அவர்கள் முன்னறிக்கையிடட்டும். என்ன வரும்? கம்பிக்காதீங்க, பயப்படாதீங்க. அல்லது நான் இதை முன்பே அறிவிக்கவில்லை மற்றும் முன்னறிக்கையிடவில்லை என்றையா? நீங்கள் என் சாட்சிகள். எனக்கு வேறு கடவுளும் உள்ளதா? இல்லை, வேறு எந்த கல் இல்லை. நான் ஒருவரையும் அறியவில்லை. மூர்த்திகளையும் உருவாக்கும் அனைவரும் எதுவும் இல்லை. அவர்கள் மதிக்கும் விஷயங்கள் எதுவும் மதிப்பில்லாதவை. அவர்கள் குரல் எழுப்புவோர் குருடர்கள், அறிவில்லாதவர்கள். தங்களின் அவமானத்திற்கு சிறிய எழுத்தில் கடவுள் உருவாக்கி எதற்கும் பயனளிக்காத ஒரு மூர்த்தியை உருவாக்கும் யார்? அப்படி செய்யும் மக்கள் அவமானப்படுவார்கள். அந்த கைவினையாளர்கள் மனிதர்களே. அவர்கள் எல்லாம் ஒன்றா வந்து தங்களிடத்தை எடுத்துக்கொள்ளட்டும். அவர்கள் பயமும் அவமானமும் அடைவார்கள். கருப்பு உலோகக்காரர் ஒரு கருவியை எடுத்துக்கொள்கிறார்.
அவன் அதை எரிவாயுவில் வேலை செய்கிறான். அவன் குத்துக்களால் ஒரு மூர்த்தியை உருவாக்குகிறான். அவன் தனது கைகளின் சக்தியால் அதை உருவாக்குகிறான். அவன் பசிக்கிறான் மற்றும் தனது சக்தியை இழக்கிறான். அவன் நீரை குடிக்கலை மற்றும் பலவீனமாகிறான். கைத்தொழிலாளி ஒரு கோடுடன் அளவிடுகிறான் மற்றும் ஒரு மார்க்கருடன் ஒரு வரைபடத்தை உருவாக்குகிறான். அவன் அதை குத்திகளால் கஷ்டமாக உருவாக்குகிறான் மற்றும் கோணங்களால் அடையாளம் காட்டுகிறான். அவன் அதை மனித வடிவத்தில் உருவாக்குகிறான். அதன் அனைத்து மகிமையிலும் மனித வடிவம். அவன் ஒரு கோவிலில் வசிக்க வேண்டும். அவன் செடியை வெட்டுகிறான் அல்லது ஒருவேளை ஒரு கடல் மரம் அல்லது ஓக் மரம் எடுத்துக்கொள்கிறான். அவன் அதை காடின் மரங்களுக்குள் வளர விடுகிறான். அல்லது ஒரு பைன் மரத்தை நடுகிறான். மழை அதை வளர்க்கிறது. இதில் சிலவற்றை எரிக்க எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அவன் எடுத்துக்கொண்டு தன்னை சூடாக்குகிறான். அவன் ஒரு தீயை ஏற்றுகிறான். அப்பால் ரொட்டி வேகிக்கிறான். ஆனால் அவன் ஒரு கடவுளையும் உருவாக்குகிறான். அவன் அதை வழிபடுகிறான். அவன் ஒரு மூர்த்தியை உருவாக்குகிறான் மற்றும் அதற்கு வணங்குகிறான். மரத்தின் பாதியை அவன் தீயில் எரிக்கிறான். அதுக்கு பிறகு அவன் உணவுகளை தயாரிக்கிறான். உணவை இரையை வதக்கிறான் மற்றும் பசிக்கிறான். அவன் தன்னை சூடாக்குகிறான் மற்றும் சொல்கிறான், ஆ, நான் சூடாக இருக்கிறேன், தீயை காண்கிறேன். மற்றவர்களிடமிருந்து அவன் கடவுளை உருவாக்குகிறான். தனது மூர்த்தியை அவன் அதுக்கு வணங்குகிறான் மற்றும் அதை வழிபடுகிறான். அவன் அதுக்கு பிரார்த்தனை பண்றான் மற்றும் சொல்றான், என்னை காப்பாற்று, நீ என் கடவுள். அவர்கள் எதையும் அறிவதில்லை. அவங்கள் எதையும் புரிந்து கொள்ளலை. அவர்களின் கண்கள் அடிக்கடி மூடப்பட்டுள்ளன, எனவே அவர்கள் காண முடியவில்லை. அவர்களின் மனங்கள் மூடப்பட்டுள்ளன, எனவே அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. யாரும் சிந்திக்க நிற்கல. யாருக்கும் கொள்வதற்கான அறிவு அல்லது புரிதல் இல்லை. பாதியை நான் எரிபொருள் பயன்படுத்தினேன். நான் அதன் காய்களில் ரொட்டி கூட வேக வைத்தேன். நான் இரையை வதக்கினேன் மற்றும் நான் சாப்பிட்டேன். என்னால் மீதமுள்ளதை கொண்டு ஒரு வெறுப்பூட்டும் விஷயத்தை உருவாக்க முடியுமா? நான் ஒரு மரத்துக்கு வணங்க வேண்டுமா? அத்தகைய நபர் சாம்பலை உண்கிறார். ஒரு தவறான மனம் அவனை வழி தவற வைக்கிறது. அவன் தன்னை காப்பாற்ற முடியாது. அல்லது சொல்லுங்கள், என் வலது கையில் உள்ள இந்த விஷயம் பொய் அல்லவா? அது கடவுள் இதுக்கான தொடர்புல சொல்றார். இதெல்லாம் உருகிய உருவங்கள். பின்னர் அந்த பத்தியில் சங்கீதம் நூற்று பதினைந்து வசனம் மூன்று முதல் வசனம் எட்டு வரை எங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி பதினைந்து வசனம் மூன்றில் முதல் வசனம் எட்டு.
எங்களுக்கு க கடவுளின் பார்வைகள் நீவது. அது சொல்கிறது, எங்கள் கடவுள் வானத்தில் இருக்கிறார், அவன் விரும்பும் அனைத்தையும் செய்கிறான். ஆனால் மனித கைகளால் உருவாக்கப்பட்ட வெள்ளி மற்றும் தங்கம் ஆகியவை சிலை முருகங்கள் உள்ளன. அவங்களுக்கு வாய்கள் உள்ளன, ஆனால் அவங்க பேச முடியாது. கண்கள் உள்ளன, ஆனால் அவங்களை காண முடியாது. அவர்களுக்கு காதுகள் உள்ளன, ஆனால் அவர்கள் கேள முடியாது. மூக்குகள் உள்ளன, ஆனால் அவர்கள் வாசனை உணர முடியாது. அவங்களுக்கு கைகள் உள்ளன, ஆனால் அவங்க உணர முடியாது. கால்கள் உள்ள, ஆனால் அவர்கள் நடக்க முடியாது. அவர்கள் தங்கள் குரலால் ஒரு சத்தம் கூட வெளியிட முடியாது. அவர்கள் உருவாக்கும் உருவங்கள் அவர்களுக்கே போன்றவர்களாக மாறுவார்கள். அவர்களை நம்பும் அனைவரும் அப்படியே மாறுவார்கள். நீங்கள் ஒரு சிலை என்ன அப்படின்பதை காண முடியுமா? ஆகவே சங்கீதம் நூற்றி பத்தைந்து வசனம் பதினைந்து முதல் வசனம் பதினெட்டு வரை மீண்டும் படித்தேன். சொல்ற நாட்டுகளின் மூர்த்திகள் வெள்ளி மற்றும் தங்கம் மனித கைகளால் உருவாக்கப்பட்டவை. அவங்களுக்கு வாய்கள் உள்ளன, ஆனால் அவங்க பேச முடியாது. கண்கள் உள்ளன, ஆனால் காண முடியாது. அவங்களுக்கு காதுகள் உள்ளன, ஆனால் அவங்க கேளாது. அவர்களின் வாய்களில் உயிர் இல்லை. அவற்றை உருவாக்குமவர்கள் அவற்றைப் போலவே ஆகுவர். அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கும் அனைவரும் அதே போல் ஆகுவர். ஆனால் எங்கள் கடவுள் ஆண்டவர் விண்மீன்களை உருவாக்கினார். இப்போ பழமுதலில் இப்படியான பலர் இருந்தனர். ஆகவே தெசலோனிக்காவின் மக்கள், தெசலோனிக்கா என்பது அதென்சிலிருந்து தொலைவில் இல்லை, ஏதென்ஸ் இடம். பழமையான கிரேஸில் பவுல் சென்ற இடம். அவர்கள் முழுமையாக மூர்த்தி வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை பாருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் அத்தியாயம் ஒன்றில் கூறுகிறது, வசனம் ஐந்திலிருந்து, இதில் எங்கள் சுவிசேஷம், ஆனால் நான் செல்லும் வசனம் ஒன்பது மற்றும் பத்து. எனவே கவனமாக இருங்கள். ஆசியாவில் உள்ள அனைத்து மக்களும் என்ன நடந்தது என்பதை பாருங்கள். எங்கள் சுவிசேஷம் உங்களிடம் வெறும் வார்த்தையிலேயே அல்ல, ஆனால் சக்தியிலும் மற்றும் பரிசுத்த ஆவியிலும் வந்தது. நாங்கள் உங்கள் நன்மைக்காக நீங்கள் எவ்வாறு இருந்தோம் என்பதை நீங்கள் அறிவதால் நாங்கள் மிகவும் உறுதியாக இருந்தோம். நீங்கள் எங்களையும் ஆண்டவரையும் பின்பற்றுபவர்களாக மாறினீர்கள். வார்த்தையை பெற்ற பிறகு பரிசுத்த ஆவியின் மகிழ்ச்சியுடன் மிகுந்த துன்பத்தில நீங்கள் மக்கிடோனியா மற்றும் அகையாவில் நம்பிக்கை வைக்கும் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தீர்கள். ஏனெனில் நீங்கள் மூலம் ஆண்டவரின் வார்த்தை ஒலித்தது. மக்கிடோனியாவில் மட்டுமல்ல, ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் உங்கள் நம்பிக்கை கடவுளின் வார்த்தைக்கு பரவியுள்ளது. எனவே எங்களுக்கு எதையும் பேச வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தாங்களே கவனமாக இருக்கவும், அவர்கள் எங்களுக்கான நுழைவின் எவ்வாறு இருந்தது என்பதை உங்களுக்கு காட்டுகிறார்கள் மற்றும் நீங்கள் எப்படி மூர்த்திகளிலிருந்து கடவுளுக்கு திரும்பினார்கள். உயிருள்ள மற்றும் உண்மையான கடவுளுக்கு சேவை செய்யவும் அவனுடைய மகனை வானத்திலிருந்து எதிர்பார்க்கவும் அவர் உயிர்த்தெழுப்பியவர் இயேசுவும் எங்களை வரவிருக்கும் கோபத்திலிருந்து காப்பாற்றியது. நாம் நேரத்தை முடிச்சிட்டோம். எனவே இந்த அமர்வை முடிக்க வேண்டும். நதி ஒரு கோபத்தின் நாள் வருகிறது என்று உள்ளது. இயேசுவே கடவுள் நம்மை இந்த கோபத்திலிருந்து காப்பாற்ற நியமித்தவர். ஆத்தென்ஸின் மக்கள், கிரீஸில் உள்ள மக்கள். நான் அந்த நாட்டின் பெயரை குறிப்பிடுகிறேன், ஏனெனில் நான் படித்த பைபிளில் அது எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் முழுமையாக மூர்த்தி வழிபாட்டுக்கு மாறிவிட்டனர். நீங்க பலருக்கு இன்றைக்கு ஆசியின் அனைத்து இடங்களிலும் பலருக்கு போலவே இருக்கிறார்கள். மூர்த்தி வழிபாட்டுக்கு மாறிவிட்டனர். படங்களை வழிபடுவது அவர்கள் அறியாத காரணத்தால். ஆனால் பவுல் அவர்களுக்கு சுவிசேஷத்தை கொண்டு வந்த போது நம்ம இப்படி படிக்கும்படி அவர்களில் பலர் உருவங்கள் மற்றும் இந்த மூர்த்தி வழிபாட்டிலிருந்து திரும்பினார்கள். இயேசு கிறிஸ்துவின் மூலம் உயிருள்ள கடவுளுக்கு சேவை செய்ய நீங்கள் இன்னைக்கு இதே போலவே செய்யலாம். இப்போது அறிவீர்கள். நீங்கள் வணங்கும், நீங்கள் மரியாதை செலுத்தும், நீங்கள் வழிபடும் அந்த உருவம் நீங்கள் அறியாமல் மிகவும் வழிபட்டு வருகிறீர்கள். அது கடவுள் அல்ல. இன்னைக்கு நீங்க உண்மையான கடவுளிடம் வரலாம். இயேசுவை உங்கள் ஆண்டவராகவும் மீட்பாளராகவும் ஏற்றுக்கொண்டு கைமுறியால் செய்யப்பட்ட மூர்த்திகளை வழிபாடுகளை விட்டுவிட்டு முழு உலகத்தை உருவாக்கிய உண்மையான கடவுளான உயிருள்ள கடவுளை வழிபடுங்கள். அவர் நம்மை உருவத்தில் உருவாக்கினார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவரை வழிபடுங்கள். நீங்கள் அதை செய்ய விரும்பினால் நான் உங்களுடன் பிரார்த்திக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் இப்படி சேர்த்து என்னுடன் இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். ஆனால் இதை இதயத்தில் உண்மையாக சொல்லுங்கள். கையை மார்பு வைத்துக் கொண்டு உண்மையாக சொல்லுகிறீர்கள் என்பதை காட்டுங்கள். எனக்கு பிறகு சொல்லுங்கள், பரலோக தந்தையே, நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன். நான் என் பாவத்திலிருந்து என்னை மீட்க முடியாது. ஆனால் என்னை காதல். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் மகனை என் பாவங்களுக்காக குருதியில் அனுப்பினீர்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினீர்கள். கடவுளே இயேசு, என் வாழ்க்கையில் வருங்கள். தலைவராக இருங்கள். என் மீட்பாளராக உங்கள் குருதியில் என் பாவங்களை கழுவுங்கள். என்னை கடவுளின் குழந்தையாக ஆக்குங்கள். ஏனெனில் இப்போது நான் என் இதயத்துடன் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியுள்ளார். நான் மறுபிறவி அடைந்தேன். நன்றி இயேசு, என்னை மீட்கும் பணிக்காக.
ஆமென். நீங்கள் அந்த எளிய பிரார்த்தனையை செய்தால் வாழ்த்துகள், வாழ்த்துகள், வாழ்த்துகள். இப்பொழுது நீங்கள் கடவுளின் குழந்தையானால் நிறுத்த வேண்டாம். நாங்கள் சேர விரும்புகிறேன். முதலில் உங்கள் அருகிலுள்ள எந்த பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்துக்கும் செல்லுங்கள். இந்த ஒளிபரப்பில் இயேசு கிறிஸ்துவையும் அவர் செய்ததையும் பிரசங்கிக்கிறோம். தேவாலயத்தை போதி, ஆனால் நாங்கள் மீட்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயத்திற்கும் சொந்தமானவர்கள். இது உலகில் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளது. உங்கள் அருகில் செல்லுங்கள். பாஸ்டர் உங்களுக்கு பாவிகளின் பிரார்த்தனை செய்ய நான் மூலம் தூய்மை பெற விரும்புகிறேன். அதற்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் இங்கு திரும்பி இந்த குருசேடில் சேருங்கள். இந்த குருசேடு பற்றி என்ன? நாங்கள் உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிய விரும்புகிறோம். அவர் குற்றவாளியாக காடுக்கப்பட்டதை இந்த அறிவு இந்த முழு பூமியை நீர் கடலை மூடிய போல் நிரப்ப வேண்டும். உங்கள் பங்கு என்ன? எளிது. நண்பர்களையும் அழைக்கவும். இந்த ஒளிபரப்பிற்கான அழைப்பை அவர்களுடன் பகிருங்கள். அவர்களை அழைக்கவும். அவர்கள் ஒவ்வொரு வாரமும் சேர வேண்டும் என்று சொல்லுங்கள். அவர்களுக்கும் அவர்களின் நண்பர்களையும் சேரச் சொல்லுங்கள். மற்றும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை விரும்புங்கள். அதனால் நாங்கள் ஒளிபரப்பில் இருக்கும்போது நீங்கள் அறிவிப்பு பெறுவீர்கள். மற்றொரு வாரம் வரை இயேசு திரும்பவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் இயேசு கிறிஸ்துவின் மற்றொரு ஆன்மீகமாக வெளிச்சமளிக்கும் குறுக்கெழுத்துடன் வருவோம். நீங்கள் ஒளிபரப்புகிறீர்கள். நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். ஆசீர்வதிக்க பெறுகிறார். மலை மீது தூரத்திலே ஒரு பழமையான கஷ்டமான குறுக்கெழுத்து நிற்கிறது.